ஜெபம் என்ன பண்ணும்? ஜெபம் என்னன்னா வானத்தை திறக்கும், இடத்தை அசைக்கும், அஸ்திபாரங்களை அசைக்கும், எதிரிகளை அசைக்கும், கதவுகளை திறக்கும், தூதனை கொண்டு வரும், சங்கிலி கலன்று விடும், கட்டுகள் கலன்று போகும். ஜெபம் பண்ணும்போது எல்லாருடைய இருதயம் ஒன்றா இருக்கும். ஜெபம் பண்ணும்போது தாழ்மை குணம் வெளிப்படும். அன்னோனியத்திலும் அப்பம் பிக்கிறதிலும் ஒரே கூடுகையாக இருந்தார்கள். அந்த காரியத்தை தான் இந்த சபை செய்து கொண்டிருக்கிறது. நீங்கள் ஜெபம் பண்ணுவதில் ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கவங்க கூட நல்லா பேசணும். ஜெபம் முடிஞ்ச விட்டு ஓடிடக்கூடாது. பக்கத்தில் இருக்கவங்க கூட நல்லா பேசிட்டு ஆறுதலாக என்ன பண்ணால் அவங்க வீட்டில் போய் சுகமான செய்திகளை கர்த்தருக்குள்ளாக பேசி மகிழணும். நீங்கள் ஜெபம் பண்ணுவதற்கு உங்களை உறுதியாய் தரித்து கொள்ளுங்கள். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணும். ஜெபம் பண்ணாலே சோர்வு வந்துடும், அப்படி தானே? அருமையானவர்களே, மண்ணை நல்லா வெட்டி கீழே தூக்கி கூட போட்டுற முடியும். ஆனால் ஜெபம் பண்ணுறது மட்டும் உங்களுக்கு கஷ்டம், அப்படி தானே? உங்கள் வீட்டு வேலையெல்லாம் பயங்கரமாக செஞ்சிரு, கடினமான வேலைகள்லாம் ஈஸியாக செஞ்சிருவீங்க. ஆனால் ஈஸியான வேலையை கடினமாக கூட செய்ய மாட்டீங்க. அந்த வேலை என்ன? ஜெபம் பண்ணுற வேலை. அதனால தான் ஆண்டவர் சொல்கிறாரு, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு. ஏன் சோர்ந்து போகிற? சோர்ந்து போனால் ஜெபம் வரணும். என்னத்தான் ஆண்டவர் ஒன்றும் செய்ய மாட்டேங்கிறார் அப்படி சொல்லும் போதே பிசாசானவன் உனக்குள்ள கிரியைகளை நடப்பிக்கிறான். என்ன நம்மளா ஜெபம் பண்ணுறோம் இப்படி சொல்லும் போதே ஆவியிலே பலன் குறைந்து விடுகிறது. அருமையானவர்களே, லூக்கா 18ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது சோர்ந்து போகாமல் ஜெபிக்கணும். எல்லாம் பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஓ சோர்வுகளை எல்லாம் ஆண்டவர் மாற்றுவா. வாசிக்கலாம். லூக்கா 18ஆம் அதிகாரம் 1வது வசனத்தை வாசிக்கும் போதே சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ண முடியும் என்று வாசிக்க முடியும். வாசிட்டீங்களா? ஆண்டவர் நாம மகிமைப்படும்.
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும்.
சோர்ந்து போகாமல் எப்பொழுதும் ஜெபம் பண்ண வேண்டும். இது யார் சொல்றார் தெரியுமா? இயேசு கிறிஸ்துவே சொல்றார். அல்லேலூயா. ஏன்னா அவர் சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணவர். அவருக்கும் மாம்சம் இருந்தது, அவருக்கும் தூக்கம் வரும், அவருக்கும் பசி எடுக்கும். எல்லா நேரத்திலும் அவரும் மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். அல்லேலூயா. உலகத்துக்குரியவைகளை சிந்திக்காமல் உன்னதத்துக்குரியவைகளை சிந்தித்து ஜெபம் பண்ணினார். ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக அவர் தன்னைத்தானே தியாகம் பண்ணினார். அவருடைய ஜெபம் எப்படிப்பட்ட ஜெபம்? அல்லேலூயா. கர்த்தரை நோக்கி என்ன பண்ண ஜெபம் பண்ணார். கற்றுக் கொடுத்தவர் கர்த்தர். அருமையானவர்களே, சோதனைக்கு உட்படாமல் நீங்க ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சோதனைக்கு உட்படாதபடி ஜெபிக்கணும். லூக்கா 6ஆம் அதிகாரம் 28வது வசனத்தில் இருக்குது. யாரை பார்த்து ஜெபம் பண்ணணும்? ஏசாயா அதனுடைய 42:2 சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணணும், விழித்திருந்து ஜெபிக்கணும். ஜெபம்
சாத்தானின் சதிகளை விலக்கும், சுத்த பொன்னாக குலக்கும்.
சுத்த பொன்னாக துலக்கும். ஜெபம் ஆசீர்வாதத்தின் அஸ்திபாரம்.
ஜெபம் ஆசீர்வாதத்தின் அஸ்திபாரம்.
ஜெபம் தொல்லைகள் எல்லாம் நீக்கும்.
ஜெபம் தொல்லைகள் எல்லாம் நீக்கும்.
ஜெபம் தங்கு தடைகளை உடைக்கும்.
ஜெபம் தங்கு தடைகளை உடைக்கும்.
சொல்லப்போனா தங்கு தடைகளை உடைக்கும் எந்திரம் ஜெபம். பரலோக வாசலை எட்டும் மந்திரம் ஜெபம். பரலோக வாசலை எட்டும் மந்திரம் தான் ஜெபம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
முடியாததை எல்லாம் முடிய பண்ணுவதுதான் ஜெபம். ராஜாக்களை அண்டை கொண்டு வருவது எதுனா ஜெபம்தான். நீ ராஜாக்களுக்காக ஜெபம் பண்ணுங்க, அவங்க எல்லாம் ஆண்டவர்கிட்ட வந்துருவாங்க. தேவ சமூகத்தில் சேரும் தூபம் தான் ஜெபம். நொறுங்குண்டவர்களின் தீரா தாகம் தான் ஜெபமாய் இருக்கிறது. கிறிஸ்தவத்தின் உயிர் மூச்சு ஜெபம். நீதிமான் பேசும் ஒரே பேச்சு ஜெபம் தான். அல்லேலூயா சொல்லுங்க. நீதிமான் பேசுகிற காரியம் பூரா எப்படி இருக்கும்னா ஜெபம் தான். நான் எந்த வீட்டுக்குள்ளேயாவது போனேன்னு வச்சுக்கோங்களேன், என்னத்தை பேசுறது, பேசி பாவத்தை கட்டிக்கொள்ளக்கூடாதுன்னு உடனே என்ன பண்ண ஜெபம் பண்ணுவேன்னு ஜெபம் பண்ணிட்டு அழகாக வந்துடுவேன். அல்லேலூயா. வாழ்க்கை சக்கரத்தின் அச்சாணி ஜெபம். இதய பாரத்தை மேலே ஏற்றும் ஏணி எது தெரியுமா? ஜெபம்.
அல்லேலூயா.
பரிசுத்தவான்களின் பிரார்த்தனை தான் ஜெபம். பரிசுத்தவான்கள் தான் ஜெபம் பண்ண முடியும். சூனியக்காரரும் வம்பனும் ஆண்டவர்கிட்ட பாவத்தோடு ஜெபம் பண்ண அந்த ஜெபம் கேட்கப்படாது. தேவனின் வார்த்தையை தினம் தினம் பெற்றுக்கொண்டு ஜெபிப்பவன் தான் மனிதன். அல்லேலூயா. ஆமாம், தேவ மனிதனாய் காணப்பட வேண்டும். தேவ சபையிலே இன்ப சத்தம் ஜெபம். ஜெபம் பண்ணுவது ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறது. சத்தமாக ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரின் பாதத்திலே நித்தமும் ஜெபம் காணப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அந்நிய பாஷையிலே பேசி கிரியைகள் நிரப்பிக்க வேண்டும். அதனால தான் அந்நிய பாஷையில் பேசுங்க, பேய்களை ஓட்ட முடியும். அந்நிய பாஷைகளை பேசும் பொழுது அந்நிய மக்கள் எல்லாம் ஆண்டவர்கிட்ட வந்துருவாங்க. அபிஷேக நதி மேலே பெய்யும். அந்நிய பாஷை கிரியை செய்ய அபிஷேக நதி மேலே என்ன போனால் பெய்யும். அந்த ஜெபத்தை ஏறெடுக்க வேண்டும். ஜெபம் என்ன தெரியுமா? சாபத்தை நீக்கும். ஜெபம் என்ன பண்ணும்? பாவத்தை போக்கும். ஜெபம் கர்த்தரின் கண்களை நம்மையே நோக்கும். ஆண்டவருடைய கண்கள் உங்க மேல நோக்கமா இருக்கும். உங்களுடைய கண்கள் ஆண்டவரை பார்க்க, அவருடைய கண்கள் உங்களை நோக்க ஒரு லவ் உண்டாயிரும். அந்த லவ்விலே ஆண்டவருக்குள்ளாக வாழ்ந்து பெறுகள். அல்லேலூயா. அதான் மனுஷனை இச்சியாத, மனுஷன் பேச்சை பேசாத, மனுஷன் என்ன பண்ண துரோகம் பண்ணக்கூடியவன், நாசின் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கணும். கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். அவரை பற்றிக்கொள், அவரை பார், அவரோடு லவ் பண்ணு, அகாப்பே அன்போடு இரு. அகாப்பே என்று சொன்னால் தேவ அன்பு. கர்த்தருடைய கண்களை வச்சு பாருங்க, ஆண்டவர் உள்ளே பொருந்திருக்கிறாரா எப்படி என்று நீங்கள் பார்க்க முடியும். சத்துருக்களையும் பண்ணும் சமாதானம் ஜெபம்தான். அல்லேலூயா. மூடனையும் முழங்காலால் மாற்றக்கூடியது ஜெபம். ஞானிக்கு மேலே சபையிலே ஏற்றும் ஒரே காரியம் ஜெபம்தான். அல்லேலூயா. ஞானிகளாக இருக்கட்டும், அவங்களையும் சபைக்குள்ளாக ஆண்டவர் கொண்டு வந்து சேர்ப்பார். அவர்களையும் கொண்டு வந்து சேர்ப்பது ஜெபம்தான். ஓ ஜெபம்தான். ஜெயம் என்கிற சொல்லுக்கு மூலதனம் ஜெபம். ஜெபம் இல்லையேல் ஏது ஞானம்? வானத்தை திறப்பது ஜெபம், இடத்தை அசைப்பதும் ஜெபம். ஜெபம் வானத்தை திறக்கும், ஜெபம் இடத்தை அசைக்கும், ஜெபம் அஸ்திபாரங்களை அசைக்கும், கதவுகளை திறக்கும், எதிரிகளை அசைக்கும், கதவுகளை திறக்கும், எதிரிகளை அசைக்கும், கட்டுகள் கலன்று போகும், கட்டுகள் கலன்று போகும்.
சோதனைக்கு உட்படாமல் ஜெபிப்போம், சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம், விழித்திருந்து ஜெபிப்போம், ஜெபத்திலே உறுதியாய் தரிப்போம். சோதனைக்கு உட்படாமல் ஜெபிப்போம், சோர்ந்து போகாமல் ஜெபிப்போம், விழித்திருந்து ஜெபிப்போம், ஜெபம் பண்ணுவதிலே உறுதியாய் தரித்திருப்போம். ஃபைனலா இப்பொழுது நாம் ஒரு காரியத்தை வாசித்து நாம் ஜெபித்து நிறைவு செய்ய போகிறோம். ஏசாயா 38 அதனுடைய 5வது வசனத்தை வாசிங்க. இதுவரையிலும் நீங்கள் ஜெபித்த எல்லா விண்ணப்பங்களுக்கும் ஆண்டவர் பதில் தந்திருக்கிறார். உன் கண்ணீரை கண்டிருக்கிறார். உனக்கு தேவ சமாதானத்தை உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். ஆண்டவர் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று சொல்லுகிறார். உன் கண்ணீரை கண்டேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர்கிட்ட எப்பயும் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருங்க. உன் விண்ணப்பத்தை கேட்கிறவர் அவர்தான். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 5வது வசனம்.
நீ போய் எசேக்கியாவை நோக்கி, உன் தகப்பனாகிய தாவீதின் தேவனாயிருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன்,
38:5. உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன்.
உன் கண்ணீரை கண்டேன், இதோ உன் நாட்களோடே 15 வருஷம் கூட்டுவேன்.
ஆண்டவர் உன் ஆயுசு நாட்களை கூட்டி கொடுப்பார். அப்படி எழுந்து நிற்போமா? தேவாவியானவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். வானத்தை திறப்பது ஜெபமே, இடத்தை அசைப்பதும் ஜெபமே, அஸ்திபாரங்களை அசைப்பதும் ஜெபமே, கதவுகளை திறப்பதும் ஜெபமே, எதிரிகளை அசைப்பதும் ஜெபமே, சங்கிலிகள் கலன்று விழுவதும் ஜெபமே. கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணு, விழித்திருந்து ஜெபம் பண்ணு, சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணு, சோதனைக்கு உட்படாமல் ஜெபம் பண்ணு. ஆண்டவரோடு கூட இப்ப பேசுங்க. நீதிமான் பேச்சும் ஒரே பேச்சு ஜெபந்தான். வாழ்க்கை சக்கரத்தின் அச்சாணியே ஜெபந்தான். இதய பாரத்தை மேலே ஏற்றும் ஏணி ஜெபம்தான். முடியாததையெல்லாம் முடிய பண்ணுகிறவர் உன்னோடு கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். தேவனுடைய வார்த்தையை கவனமா கேட்ட நம்ம ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்போம். உனக்கு உண்டாக சமாதானத்தை இப்பொழுது நீங்க பார்க்க போறீங்க. ஜெபத்தினால் தேசம் மறுரூபமாகும். ஜெபத்தினால் உன் தேசம் மட்டுமல்ல, உன் குடும்பம் மறுரூபமாகும். தேசத்திலே நீ வாழக்கூடிய பகுதியிலே உன் மூலமாக ஒரு மறுரூபம் உண்டாகி கொண்டிருக்கிறது. மறுரூபம் உண்டாகட்டும். நல்லா வாய்களை திறந்து இப்ப ஜெபம் பண்ணுவீங்களா? சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணுங்க. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே சத்தத்தை உயர்த்தி ஜெபம் பண்ணினாராம். அல்லேலூயா. பிதாவே இவர்களை மன்னியும் என்று உரக்க சத்தமிட்டவர் இயேசு கிறிஸ்துவை போல ஜெபம் பண்ண ஆளு வேணுமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
நீ ஜெபம் பண்ணா ராஜாக்கள் கூட உங்க சபையில வந்து உட்காருவாங்க. நீங்க ஜெபம் பண்ணாதனால ஜனங்கள் குறையப்பட்டு போயிருக்காங்க சபையில. நீ எவ்வளவு தூரம் ஜெபிக்கிறியோ அவ்வளவு தூரம் நல்லது. ஆடும் குட்டி போடணும். அல்லேலூயா. மேய்ப்பனே குட்டி போட்டு கொண்டிருக்க முடியாது. ஆடுகள் குட்டி போடுவதற்கு ஜெபம் தான் தேவை. இயேசு தேவனே உமக்கு நன்றி. அல்லேலூயா. அப்பா பிதா எல்லாம் உம்மால கூடும், உமக்கு சித்தமுண்டு ஆகும். தேவக்கரம் என் மேல் பலமாயிரங்கும், நித்திய ஜீவ கிரீடம் சூடும். அப்பா பிதா எல்லாம் உம்மால கூடும், உமக்கு சித்தமுண்டு ஆகும். தேவக்கரம் என் மேல் பலமாயிரங்கும், நித்திய ஜீவ கிரீடம் சூடும். ஆவியோடும் உண்மையோடும் அப்பா பிதாவை தொழுது கொள்கின்றோம். ஆவியோடும் உண்மையோடும் அப்பா பிதாவை தொழுது கொள்கின்றோம். இயேசுதேவா, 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 இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா, இயேசு ராஜா. தேவ கிருபை தேவ பலன் தேவாவியா நடத்தும் தேவா. தேவ கிருபை தேவ பலன் தேவாவியா நடத்தும் தேவா. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா பிதா எல்லா மாலை கூடு ராஜா. தேவனுடைய கரம் உங்க மேலே இருப்பதாக. உங்க தலை மேலே நீங்க கைகளை வைத்து ஜெபம் பண்ணிக்க போறீங்க. இயேசுவே எனக்கு இன்னும் ஜெப ஆவியினால நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா, நிரப்புங்கப்பா. அல்லேலூயா. ஜெப மேகம் என் மேலே நிரம்பட்டும், அக்கினி அபிஷேகம் மேலே இறங்கட்டும். என்ன நான் ஜெபிப்பதற்கு என் நாக்கு ஆண்டவரே ஏசாயாவை தொட்டது போல, நாக்க தொட்டது போல என்னை தொடுங்கப்பா. ஆதி அப்போஸ்தலர் நாட்களில் அவர்கள் ஒவ்வொருடைய நாக்கையும் தொட்டு அக்கினி பிளவுகள் வந்து தலையின் மேலே தங்கினது போல, நல்ல ஆவியிலே ஜெபம் பண்ணி ஆண்டவரே பற்பல பாசைகளை பேசினது போல, ஆண்டவரே கர்த்தருக்குள்ளாக பலனடையத்தக்கதாக ஜெபத்தின் நிமித்தமாக வல்லமையை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக இப்பொழுதே இறங்கட்டும் தேவ வல்லமை அக்கினி அபிஷேகம். கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தரே உமக்கு நன்றி, இயேசுவே உமக்கு நன்றி, என் தேவைகள் எல்லாம் சந்திக்கிறவரே நன்றி. தேவனின் வார்த்தையை கவனமாய் கேட்ட உங்களுக்கு இப்பொழுது ஆவியிலே நிரம்பி ஜெபிக்கிற ஒரு வல்லமை உண்டாகட்டும். தெபொராளை போல ஜெபிங்க. ஓ ரஷக பரபகதலரபு, ஓ அக்கினியானவர் உங்களை நடத்துவார். தேவ திட்டமானது உங்களை நிரப்பட்டும். நீங்கள் ஆண்டவருடைய ஊழியத்துக்கென்று பயன்படுவீர்கள். இயேசுவே என் மேலே அப்படியே அபிஷேகத்தை கொடுங்க. தாவீது மேலே இருந்த அபிஷேகம் உண்டாகட்டும், அப்போஸ்தலர்கள் மேலே இருந்த அபிஷேகம் உண்டாகட்டும். ஆரோனின் சிரசில் ஊற்றப்பட்ட அந்த நறுமண ஆண்டவரே தைலத்தை போன்ற ஒரு அபிஷேகம் மேலே ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. தைல குப்பையினாலே ஊற்றப்பட்ட ஒரு அபிஷேகம் ஆண்டவரே தலை முதல் கீழே வரலை ஆண்டவரே நிரப்பட்டும். என்ன ஜெபம் பண்ணுங்க, ஜெப ஆவி என்ன நிரப்பட்டும். அதிக நேரம் ஜெபிக்கணுமே, பாரப்பட்டு ஜெபிக்கணுமே, கண்ணீரோடு ஜெபிக்கணுமே ஆண்டவரே, கவலையோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கணுமே, துன்பப்படுகிறவர்களுக்காக நான் ஜெபிக்கணுமே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ராஜா. நான் ஜெபிக்கணும், பிசாசின் செயல்களை அழித்து ஆண்டவரை போடுவதற்காக நான் ஜெபிக்கணும். இப்பொழுது வானம் திறக்கிறது, வல்லமை பிறக்கிறது. ஜெபத்தினால் மாத்திரமே தேசம் மறுரூபமாகும். நீர்தான் ஆண்டவருக்கு மணவாட்டி, மணவாளன் வரப்போகிறார். காத்திருந்து ஜெபிக்கிறவர்கள் தேவை. கண்ணை மூடி ஜெபம் பண்ணு, கதவை அடைத்து நீ வீட்டில் போய் ஜெபம் பண்ணு. நான் ஜெபிக்கும் போது பதில் தருகிறீர் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, நான் ஜெபிக்கும் போது பதில் தருகிறீரே. என்னை மாற்றுவதற்காகவே ஜெபம், என்னை பரிசுத்தமாக்குவதற்காகவே ஜெபம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரருக்கு ஜெபத்தை கேட்பதில்லை, பரலோகத்தின் வல்லமையை பெற்றிருக்கிற என்னுடைய ஜெபத்தை கேட்பீராக. திருந்தின என்னுடைய ஜெபத்தை கேட்பீராக. நான் இன்னும் மனம் திரும்பி உம்மிடத்தில் வந்திருக்கிறேன். பரலோகத்தின் தேவனே, உமக்காக நான் ஏங்கி தவிக்கிறேன். அருமையாய் மகிமைகளை நடத்தி கொண்டிருக்கிறீரே. எங்களுடைய மன நிம்மதி அடைய தினமும் நான் மன்றாடுவேன், தேவ சமூகத்தில் அமர்வேன், உம்முடைய சித்தத்தை அறிந்து நான் செயல்படுவதற்காகவே ஜெபிப்பேன். என்னுடைய ஓட்டம் உமக்குள்ளாக இருப்பதற்காய் நன்றி ராஜா. கிறிஸ்து இயேசுவுக்காக நான் ஏங்கும் வழிகள் ஒவ்வொன்றும் என்னை அள வைத்தாலும் ஒருபோது நான் விழுந்து போக மாட்டேன். ஒருபோதும் ஜெபம் விழ வைக்காது. என்னை திரும்பி எழ வைப்பதுதான் ஜெபம். என்னை திரும்பி எழ வைப்பதற்காய் ஸ்தோத்திர ராஜா. தொடர்ந்து தேவ சித்தம் நிறைவேறட்டும் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திர ராஜா. கர்த்தர் இப்படியாக எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். முழங்கால் படிட்டு கொள்ளுங்க. 2 நிமிஷம் நீங்களா ஜெபம் பண்ணுங்க. நான் ஜெபிக்க போகிறதில்ல. கொஞ்சம் நேரம் என்ன பண்ணால் ஜெபம் பண்ணுங்க.